அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு காந்தியடிகளின் பதினோரு மகாவிரதங்கள். இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி என்று வேறு யாரு? இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி என்று வேறு யாரு? கதறு வேட்டி அணிந்தவர், கண்ணாடி போட்டவர், கையில் தடி கொண்டவர், கண்ணியம்மா வாழ்ந்தவர். கதறு வேட்டி அணிந்தவர், கண்ணாடி போட்டவர், கையில் தடி கொண்டவர், கண்ணியமா வாழ்ந்தவர். இப்போ நான் எப்படி காந்தி தாத்தாக்கு ஒரு பாட்டு பண்ணணும், அதே மாதிரியே நம்ம காந்தி தாத்தாவும் சின்ன வயசுல குஜராத்தில் ஒரு பாட்டு கேட்டார். என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, தாகத்திற்கு நீர் தருவதில் ஒன்றுமில்லை, தீமை செய்பவர்களுக்கும் நன்மை செய், உண்மை என்றும் வலிமையானது அப்படிங்கிற பாடல் வரியில் கேட்டார். அந்த பாடல் வரிகள் அவருக்கு இன்னா செய்யாமை அப்படிங்கிற கருத்தை தான் சொல்லி கொடுத்துச்சு. இன்னா செய்யாமைனா பிறருக்கு எந்த ஒரு தீய செயலும் செய்யக்கூடாது, நம்மக்கிட்ட எந்த ஒரு தீய செயலும் இருக்கக்கூடாது. அந்த இன்னா செய்யாமை அவருக்கு ரொம்பவே அந்த பாடலுடைய ஒவ்வொரு வரிகளும் அவருடைய ஆழ் மனசுல போய் அது நல்ல ஒரு இடத்துல நம்ம வந்து இனிமே அந்த ஒவ்வொரு பாடல் வரிகளும் அவர் மனசுக்குள்ள ஒரு சிறந்த ஒரு இடத்துல இருந்துச்சு. அவருக்கு அந்த ஒவ்வொரு பாடல் வரிகளும் அகிம்சை என்ற கருத்துக்களை அவருடைய ஆழ் மனசில் விதைத்தது. அப்புறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிதுர்பக்தி பிதுர்பக்தி என்ற ஒரு நாடக நூலை தன்னுடைய பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார். அந்த நூலில் என்ன புகைப்படம் வந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளைஞர் பார்வையற்ற தன்னுடைய தாயும் தன்னுடைய தந்தையும் காவடியில் தூக்கி செல்லக்கூடிய ஒரு புகைப்படம் இருக்குது. அதை பார்த்ததுலேருந்து, அந்த புகைப்படத்தை பார்த்ததுலேருந்து காந்தி தாத்தா தன்னுடைய பெற்றோர்கள் மேலே ரொம்பவே அன்பு வைக்க ஆரம்பிச்சார். தன்னுடைய அம்மா அப்பா மேலே ரொம்பவே அன்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்க்குறாரு. ஹரிச்சந்திரனா யாருன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை மட்டுமே பேசக்கூடிய ஒரு சிறந்த அரசர். அவர் உண்மையை மட்டுமே தான் பேசுவார். அதனாலேயே தன்னுடைய நாடு, குழந்தைகள், குடும்பம், மனைவி எல்லாத்தையுமே இழந்துட்டு சுடுகாட்டில் தான் பணிபுரிஞ்சிட்டு இருந்தார். ஆனாலும் அவர் சுடுகாட்டிலே இருந்தாலும் கூட அவர் உண்மையை மட்டும் தான் பேசியிருந்தார். அப்போ கூட அவர் பொய்யே சொல்லலை. அதை பார்த்ததுலேருந்து நம்மளும் இந்த உண்மையை மட்டும் தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்தார். இதே மாதிரியே நிறைய சிறப்புகள் அவர்கிட்ட இருக்குது. அவருக்கு இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே மற்றவங்கள்ட்ட அன்பாக இருக்கிறதும், எப்பயுமே நம்ம இப் இந்த செயலை செய்யணுமா செஞ்சதாகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உறுதியாக இருப்பார். எப்பயுமே அவர்கிட்ட உறுதிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய நம்பிக்கை, இந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த நம்பிக்கையோடு செய்வார். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களுமே அவர்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பகவத்கீதை நூல் படிக்கிறார். பகவத்கீதை நூல் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அவருக்கு சொல்லி கொடுத்துச்சு. நிறைய சிறப்பு வாய்ந்த நூல்கள்லாம் படிப்பாராம்.
அவர் ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய ரயிலில் போகும்போது அங்கே இருக்க ஒரு வெள்ளைக்காரர் வந்து, நீலாம் கருப்பாக தானே இருக்க, நீலாம் இந்த இடத்துல அனுமதியே கிடையாது அப்படி சொல்லிட்டு ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்கிட்ட அதுக்கு தேவையான ஆதாரம்லாம் இருக்குது, எனக்கு இந்த வாகனத்தில் வர்றதுக்கான எல்லா ஆதாரமுமே என்கிட்ட இருக்குது, என்னால் இப்படி வெளியே போக முடியல, நானே வெளியே போக மாட்டேன் அப்படி சொல்லிட்டு உறுதியாக நம்ம காந்தி தாத்தா சொல்கிறாரு. ஆனால் அந்த வெள்ளையர் கேட்கவே இல்லை. நீ வந்து இப்போ கீழே இறங்கினா இந்த வாகனத்தோடைய காவலரை நான் போய் கூட்டிகிட்டு வருவேன் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ கூட காந்தி தாத்தா கீழே இறங்கவே இல்லை, அதில் தான் உட்காந்து வாகனத்துலேயே உட்காந்துட்டார். கோபமான அந்த வெள்ளையர் உடனே போய் இந்த வாகனத்தோடைய காவலர்கிட்ட போய் சொல்கிறாரு, இவன் ஏன் கீழே இறங்க மாட்டேனா, அவனை கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக பேசுகிறார். ஆனாலும் காந்தி தாத்தாவை ரொம்ப அவர் சண்டை போட்டுகிட்டே தான் இருந்தார். நான் கீழே இறங்க மாட்டேன், நான் கீழே இறங்க மாட்டேன் சொல்லிகிட்டே இருந்தார். கோபமான அந்த காவலரும் அவரோட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டார், அந்த வாகனத்தை விட்டு வெளியே தள்ளி விட்டார். இரவு முழுக்க அவ்வளோ பனியிலே தான் உட்காந்துருந்தார், அவ்வளோ பனியிலே தான் உட்காந்துருந்தார். அப்போது அவர் வந்து யோசிச்சாரு, என்ன இப்படி இருக்கு, நம்ம தமிழர்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இது, இப்போதான் இந்த வெள்ளையர்கள் இருந்தானே எப்பயுமே இந்த நாடு வந்து இப்படியே இருந்துச்சுன்னா எந்த ஒரு ஏழையாலையும் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்ம காந்தி ரொம்ப அமைதியான முறையில் ஒரு போராட்டம் பண்ணுறாரு. நிறைய வாட்டி நம்ம தமிழர்கள்ட்ட எல்லாம் சொல்லுவார், நம்ம சொல்லுவார், நீங்கள் எப்பயுமே ரொம்ப பிரச்சனை பண்ணுற மாதிரி எந்த ஒரு போராட்டமும் பண்ணாதீங்க, சாதாரணமாக எந்த ஒரு சத்தமும் இல்லாத எந்த ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனையாக கொண்டு வராமல் அது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா அதை முடிச்சிருங்க அப்படின்னு தான் நிறைய வாட்டி சொல்லுவார். தீமை செய்பவர்களுக்கு என்றும் நன்மை செய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி தமிழர்கள்ட்ட சொல்லுவார். இப்படிப்பட்ட நம்ம காந்தி மட்டும்தான் நம்ம வள்ளுவருடைய வாழ்க்கை நெறியில வாழ்ந்திருக்கார், ஒரு சிறந்த மனிதனாய் வாழ்ந்திருக்கார். நம்ம வள்ளுவருடைய கருத்து என்ன? மது குடிக்கக்கூடாது, மாது பண்ணக்கூடாது, மற்றவங்க யாரையும் சும்மா சும்மா கேலி பண்ணக்கூடாது, சூது, இந்த நாலுமே பின் எப்பயுமே அந்த நாலு விஷயமும் நம்ம அந்த நாலு கெட்ட பழக்கமும் நம்மகிட்ட இருக்கவே கூடாது அப்படின்னு நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த நாலு கெட்ட பழக்கங்களையும் நம்ம காந்தி வந்து அதை பின்பற்றவே இல்லை. நல்ல விஷயங்கள் மட்டும் தான் அவர் பின்பற்றார். எல்லாருக்கும் எல்லாமே அவர்கிட்ட நல்ல விஷயங்கள் மட்டும்தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே காலத்திலேயே இரண்டு முறை இரண்டு போராட்டங்கள் பண்றாரு. என்ன போராட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வெள்ளையர்களை எதிர்க்கக்கூடிய ஒரு போராட்டம், இன்னொரு போராட்டம் தமிழர்களுக்கு சமூகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லக்கூடிய ஒரு போராட்டம். இந்த ரெண்டு போராட்டமே ஒரே காலத்திலே செஞ்சிருக்கார். அது எவ்வளோ பெரிய விஷயம்! இப்படிப்பட்ட ஒரு உலகத்திற்கு நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு நம்ம காந்தி. உப்பு வரி இருக்குல்ல, அதுக்கு கூட போராட்டம் பண்ணியிருக்கார். அவர் சிறைச்சாலையில் அடைச்சி வச்சாங்க ஒரு வாட்டி. அவர் ரொம்ப போராட்டம் அமைதியான முறையில் செஞ்சோம் அந்த காவலர்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் நம்ம காந்தியையும் சில தமிழர்களையும் சிறைச்சாலையில் அடைச்சி வச்சாங்க. ஆனாலும் அவர் தன்னுடைய போராட்டத்தை நிறுத்தவே இல்லை. தமிழர்களுக்கு விடுதலை வேண்டும், தமிழர்களுக்கு விடுதலை வேண்டும், ஆங்கிலரிடம் விடுதலை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டே இருந்தாராம். அப்போது நம்ம காந்தி வந்து நிறைய வாட்டி தமிழர்கள்ட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலர்களின் கையில் இருக்கும் துப்பாக்கியை கண்டு அஞ்சாதே, தூக்கு தண்டனை கொடுத்தா கூட சந்தோஷமா ஏத்துக்கோ, தூக்கு கயிறுகிட்ட போய் ஒழுங்கா நில்லு, நீ எப்பயுமே கஷ்டப்படாத, மகிழ்ச்சியோட போய் தூக்கு கயிறுகிட்ட நில்லு அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே தமிழர்கள்ட்ட சொல்லுவாங்க. அதனால நம்ம காந்தி எப்படி ஒரு இந்த உலகத்துல சிறந்த மனிதனாய் இந்த உலகத்துல வந்து நம்ம வள்ளுவருடைய நெறியில வாழ்ந்தாரோ, அதே மாதிரி இந்த உலகத்துக்கு தேவையானது அளவுக்கு நம்மளால எவ்வளோ ஏழைகளுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம காந்தி மாதிரி நம்ம இந்த உலகத்துல வாழணுங்க. நம்ம காந்தி மாதிரி வாழணும். நம்ம காந்திக்கு ஒரு மாணவன் வந்து கேட்டாராம், நீங்க ஏன் சட்டையே போட மாட்டேறீங்க, எங்கள் அம்மாட்ட வேணா சொல்லி உங்களுக்கு ஒரு சட்டை தைச்சு கொடுக்க சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவன் கேட்டான். அப்போ உடனே காந்தி தாத்தா சொல்கிறாரு, உங்கள் அம்மா எத்தனை சட்டை தைச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தைச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவனும் சொன்னான். அப்போ காந்தி தாத்தா சொன்னாங்க, உங்கள் அம்மாவால் ஒரு நாற்பதாயிரம் சட்டைகள் வந்து தைச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ தான் அந்த மாணவனுக்கு புரிஞ்சிச்சு, அந்த நாற்பதாயிரம்ங்கிறது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களையும் சேர்த்து சொன்னாருங்க. அப்படிப்பட்ட நம்ம காந்தி, இப்போ நம்ம இவ்வளோ சுதந்திரம் இருக்க முக்கிய காரணம் யாரு? நம்ம காந்தி தான். இந்த சுதந்திரத்தை ஒரு சிறந்த முறையில் நம்ம பயன்படுத்துவோங்க. கண்டிப்பாக நம்மளும் மது, மாது, சூது இந்த எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் எப்பயுமே நம்ம இந்த உலகத்தில் நல்ல மனிதனாய் வாழணும். எனக்கு காந்தியை பற்றி விவரங்கள் வந்து சொல்ல வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன்.